Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் தாங்க குருமா வச்சுருக்கோம். இந்த குருமா வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, பிரியாணி இலை, க ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நான் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணியிருக்கேன். அந்த போட்டு நம்ம அதில் நல்லா வதக்கிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயத்தை நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம வெ இந்த பெரிய வெங்காயம் வந்து எப்போவுமே ஒரு இனிச்ச மாதிரி ஒரு இருக்கும். அதனால் நம்ம வந்து அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா அந்த இது தெரியாது. அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கணும்னு சொல்கிறது. வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எந்த சாப்பாடு செஞ்சாலும் எந்த டிஷ் செஞ்சாலும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. நம்மளுக்கு வேலை இருக்குது, நம்ம வேகமாக செஞ்சு முடிச்சுட்டு வேலையை முடிக்கணும் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. அப்படி நம்ம நம்ம ரொம்ப ஹாட்டில் வச்சு செய்யும்போது அதனோட டேஸ்ட்டு, அதனோட சத்து எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். தேங்காய், பூண்டு, சோம்பு, கொஞ்சம் சி ஜீரகம் போட்டு கசகசா, இஞ்சி எல்லாமே போட்டு நம்ம வந்து தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்ட உடனே நம்ம எப்போவுமே நம்ம சேனலில் சொல்கிறது தான் கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். வதங்கி அதனோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். கசகசா கண்டிப்பாக கசகசா போட்டு செய்யுங்க, குருமா செம்மையாக இருக்கும். இப்போ இதே இது இந்த தேங்காய் இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு கூட செய்யலாம். அது வந்து வெள்ளை கலரில் குருமா, அதுவும் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சட்டுன்னு செய்கிற குருமாங்கிறதுனால நான் அப்படியே தேங்காய் கீரி தான் கூட போட்டிருக்கேன். கீரி போட்டு நம்ம கீரி போட்டோம்னா எப்போவுமே பல்ஸ் மோடில் வச்சுக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டிருக்கேன், கரம் மசாலா, மல்லித்தூள், இது எல்லாமே நான் போட்டிருக்கேன். உரப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு மட்டன் மசாலா மலேசியா போனப்போ கொஞ்சம் மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா மசாலாவே வாங்குறது கிடையாது. அது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கே எல்லாம் சொல்லவும் சரின்னு நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் இப்போ அது வாங்கிட்டு வந்ததுலேருந்து விரதமாக போச்சு. விரதமாக இருக்கிறதுனால சரி இந்த மாதிரி குருமா இதுக்கெல்லாம் போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால அதில் ஒரு ஸ்பூனு போட்டுட்டு வீட்டில் உள்ள மிளகாத்தூளும் கலந்து போட்டிருக்கேன். நல்லா போட்டு அதனோட ப இந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வத வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அதனோட பச்சை வாசனைலாம் ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் ப நல்லா வ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக பூண்டெல்லாம் போட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இஞ்சி போட்டால் கூட போதும். கசகசா போட்டு செய்யும்போது கசகசா இல்லைன்னா நம்மள்ட்ட இது இருந்தால் கூட போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு கூட. நான் இன்றைக்கி கசகசா போட்டதுனால முந்திரி பருப்பு போடலை. போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸி ஜார் அலசி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் வந்து கொதிக்க விட போகிறேன். நல்லா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே வதக்கிட்டோம், தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சு. அதனால் இந்த தேங்காய் பேஸ்ட்டு போட்டு ஒரு கொதி, தேங்காய் ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அதனோட சத்தெல்லாம் போயிடும். அது வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் ஆகிடும். இப்போ தான் நல்ல குட் கொலஸ்ட்ராலாக இருக்கும். ஒரு கொதி ஒரு ரெண்டு கொதி கொதித்து கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அஞ்சு நிமிஷத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. அவ்வளோதாங்க, சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் மல்லித்தழை கருவேப்பிலை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். இது செய்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. தேங்காய் துருவல் நம்ம வீட்டில் இருந்துச்சுனாலே சட்டுன்னு வெங்காயம் தக்காளி வெட்டி செஞ்சிடலாம். Thank you.